ஹாய், ஹலோ, வணக்கம். நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோம், என்ன வேலை செய்கிறோம் அப்படிங்கிறத எப்படி நம்ம இங்கிலீஷில் சொல்லலாம்? அதாவது நம்ம profession வேலையோ அல்லது பணி அல்லது நம்ம என்ன ஸ்டேட்டஸில் என்ன நிலமையில இருக்கோம் அப்படிங்கிறத, நான் சிக்காக இருக்கேன், உடம்பு சரியில்லாமல் இருக்கேன் அப்படின்னு நம்ம எந்த மாதிரியான ஸ்டேஜில் இருக்கோம் அப்படிங்கிறத நம்ம எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம் பாருங்கள். I am a doctor, நான் ஒரு மருத்துவர் அப்படின்னு தமிழ் என்ன? I am a டாக்டர்னு என்ன அர்த்தம்? நான் ஒரு மருத்துவராக இருக்கிறேன் அல்லது நான் ஒரு மருத்துவர் அப்படின்னு சொல்லலாம். He is a teacher, அவர் ஒரு ஆசிரியர், அவர் ஒரு ஆசிரியராக இருக்கிறார் அல்லது அவர் ஒரு ஆசிரியர் அப்படின்னு சொல்லலாம். They are singers, அவர்கள் பாடகர்கள், அவர்கள் பாடகராக இருக்கிறார்கள் அல்லது அவர்கள் பாடகர்கள். இந்த மாதிரி நம்ம ப்ரொஃபஷனாவோ அல்லது அவங்க கரண்ட்டாக என்ன ஸ்டேஜ் ஸ்டேஜில் இருக்காங்க, என்ன ஸ்டேட்டஸில் இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம இந்த மாதிரி இங்கிலீஷில் சொல்லலாம். பாருங்கள், இது உங்களுக்கு புரிஞ்சிருந்துச்சுன்னா ப பாலு ஒரு எழுத்தர் அப்படிங்கிறது ஆங்கிலத்தில் எப்படி சொல்லலாம், மகேஷ் ஒரு பொறியாளர் அப்படிங்கிறது எப்படி ஆங்கிலத்தில் சொல்லலாங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள்.